அனைவருக்கும் வணக்கம். ரெஸ்டாரண்ட்ல செய்யக்கூடிய சூப்பரான சிக்கன் மஞ்சூரியன் இனி நம்ம வீட்லயும் செஞ்சு அசத்தலாம். இது ரொம்பவே சுலபமா செஞ்சிடலாம். நான் சொல்ற மெத்தட்ல ஃபாலோ பண்ணீங்கன்னா. Welcome to day with kitchen. வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு நான் 1/2 கிலோ சிக்கனுக்கான மெஷர்மெண்ட்ல சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. 1/2 கிலோ சிக்கனுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன், இது போட்டுக்கோங்க. இதோட கார்ன்ஃப்ளவர் பவுடர் வந்து ஒரு 3 ஸ்பூன்ஸ் போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக கார்ன்ஃப்ளவர் பவுடர் போட்டுக்கிறோம். இதோட சேர்ந்து ரைஸ் ஃப்ளவர் அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதுவும் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போடும்போது நல்லா இருக்கும் அந்த சிக்கன் டேஸ்ட்டு. இதோட கொஞ்சம் சால்ட்டு தேவையான அளவு உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ இதில் நான் சோயா சாஸ் வந்து ஊற்றிருக்கேன். இது உங்களுக்கு இருந்தால் போட்டுக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். இதை ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். Because soya sauce போடும்போது கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் மாதிரி. ஸோ இது எல்லாத்தையும் போட்டு லைட்டாக ஒரு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் நான் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன், ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதோட சேர்த்து காஷ்மீரி சில்லி பவுடர், இது கலருக்காக கொஞ்சம் போட்டுக்கலாம், இது ஆப்ஷனல் தான். இது எல்லாத்தையும் நல்லா போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது பிசைஞ்சிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஊறணும். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு 10 நிமிஷம் அப்படியே பிசைஞ்சு வச்சுட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா 10 நிமிஷம் கழிச்சு இதை நம்ம பொரிச்சுக்கலாம். இப்போது இது ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு கடாயில் வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது பொரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம சிக்கன் மஞ்சூரியன் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்க இந்த சிக்கன் மஞ்சூரியனோட பேஸ்ட்டை இதை எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா பொரிச்சுக்கோங்க. முக்கியமாக இது வந்து நல்லா பொன்னிறமாக ஆகணும், அதே சமயம் நல்லா வெந்திருக்கணும். ஒரு 80% நல்லா வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வேகாமல் இருந்ததுன்னா நல்லா இருக்காது. ஸோ நல்லாவே பொரிச்சு எடுத்துக்கோங்க. சில்லி சிக்கன் பொரிச்சு எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு நல்லாவே பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா கலராக இருக்கணும். இந்த கலருக்கு ஆனவுடனே நல்லா வெந்த அப்புறம் பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மஞ்சூரியன் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு நான் கேப்சிகம் 1 கப் எடுத்திருக்கேன். நல்லா பெருசு பெருசாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி அது பெட்டல்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. அது இதழ் மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா பெருசு பெருசாக. இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் போட்டு வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. இது நல்லா தாளிச்சிட்டு இதிலே 1 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இது நல்லா வணங்கட்டும். இது நல்லா வணங்கின பின்னாடி நம்ம ஏற்கனவே வச்சுருக்க அந்த பெரிய வெங்காயத்தையும் இதிலே போட்டுக்கோங்க. ஆனியன் போட்டதுக்கப்புறம் கேப்சிகமும் போட்டு நல்லா வணக்குங்க. இந்த கேப்சிகம் வந்து லைட்டாக வேகணும். ஸோ பச்சையாக சாப்பிட்டா நல்லா இருக்காது. அதனால கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. இது நல்லா வேகட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு உப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க கொஞ்சமாக.
இப்போ டொமேட்டோ சாஸ் இருந்ததுன்னா ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாமே தான் ரெஸ்டாரண்ட்டில் போடக்கூடியது. ஸோ இதெல்லாம் ரொம்பவே போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை ரெட் சில்லி சாஸ் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி டொமேட்டோ சாஸும் 3 ஸ்பூனும் ரெட் சில்லி சாஸ் 1 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக சோயா சாஸ் போட்டுக்கோங்க, ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. நல்லா வேகட்டும், ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். நான் உப்பு முன்னையே சொல்லிட்டேன். ஸோ தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இதில் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா சில்லி பவுடர் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது போட்டு நல்லா எல்லாரும் கிளத்திக்கோங்க. இது நல்லா வேகட்டும், கொஞ்ச நேரம் வேகட்டும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு முக்கியமான பொருள் போட போகிறோம். அது என்ன அப்படின்னா சர்க்கரை தான். ஸோ ஒரு சின்னதாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் மாதிரி நல்லாயிருக்கும். இந்த சிக்கன் மஞ்சூரியன் ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிற மாதிரி கொஞ்சம் டேஸ்ட் இனிப்பாக இருக்கும். ஏற்கனவே பொரிச்சு வச்சுருக்க இந்த சிக்கனையும் இதிலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா பொரிஞ்ச பிறகு இதுக்கு தேவையான முக்கியமான பொருள் தான் இந்த கார்ன்ஃப்ளவர். இந்த கார்ன்ஃப்ளவர் நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை நம்ம ஏற்கனவே வச்சுருக்க இந்த சிக்கன் இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிடச்சிரும். சிக்கன் மஞ்சூரியன் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சு கிளறி உடனே அடுப்பை நிறுத்திடுங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கக்கூடிய சிக்கன் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக.